புதுமை பெண் திட்டத்தைப் போலவே அரசு பள்ளிகளில் பயின்று கல்லூரிகளில் சேரும் மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழ் மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கப்படும் என்று தமிழ்நாடு நிதிநிலை அறிக்கையில் அறிவிக்கப்பட்டுள்ளது.
அரசு பள்ளியில் பயின்று கல்லூரிக்கு செல்லும் மாணவிகளுக்கு தமிழ்நாடு அரசின் புதுமை பெண் திட்டத்தின் கீழ் மாதம் 1000 ரூபாய் உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் அரசு பள்ளியில் பயின்று கல்லூரிகளில் சேரும் மாணவர்களுக்கும் தமிழ் புதல்வன் என்ற புதிய திட்டத்தின் கீழ் மாதம் 1000 ரூபாய் வழங்கப்படும் என்று தமிழ்நாடு நிதிநிலை அறிக்கையில் அறிவிக்கப்பட்டுள்ளது.
அரசு பள்ளிகளில் பயின்ற ஏழை எளிய மாணவர்களை சாதனையாளர்களாக உருவாக்கிடவும், அரசு பள்ளி மாணவரின் உயர்கல்வியை சேர்க்கையை உயர்த்திடவும் தமிழ் புதல்வன் எனும் மாபெரும் திட்டம் வரும் நிதியாண்டிலிருந்து அறிமுகப்படுத்தப்படும். இத்திட்டத்தின் கீழ் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் பயின்று உயர்கல்வி சேரும் மாணவர்கள் பாடப்புத்தகங்கள், பொது அறிவு நூல்கள் மற்றும் இதழ்களை வாங்கி அவரது கல்வியை மெருகேற்றி உதவிடும் வகையில் மாதந்தோறும் 1000 ரூபாய் அவர்களின் வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்படும். இத்தகைய முன்னோடி திட்டங்களின் மூலம் நமது இளைஞர்களின் ஆற்றலை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்தி அவர்கள் நமது மாநிலம் மற்றும் நாட்டின் எதிர்கால தூண்களாக திகழ்வார்கள். இப்புதிய திட்டத்தின் மூலம் சுமார் 3 லட்சம் கல்லூரி மாணவர்கள் பயனடைவர். உயரிய நோக்கம் கொண்ட இத்திட்டத்தை நிறைவேற்றிட வரும் நிதியாண்டில் 360 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது.
அதேபோல் புதுமை பெண் திட்டம் வரும் கல்வியாண்டு முதல் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழியில் பயிலும் மாணவிகளும் பயன்பெறும் வகையில் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. இதற்காக பட்ஜெட்டில் 370 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் வரும் கல்வியாண்டு முதல் ஊரக பகுதிகளில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளிகளில் 1 முதல் 5ஆம் வகுப்பு மாணாக்கர்களுக்கும் விரிவுபடுத்தப்படுகிறது. மூன்றாம் பாலினத்தோரின் உயர்கல்விக்கான செலவை அரசே ஏற்கும் என்றும் பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ளது. பேராசிரியர் அன்பழகன் பள்ளிகள் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் 1000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய வகுப்பறைகள் கட்டப்பட உள்ளன. 300 கோடி ரூபாய் செலவில் 15,000 திறன்மிகு வகுப்பறைகளும் அமைய உள்ளன. 1 லட்சம் மாணவர்களுக்கு 2,500 கோடி கல்விக் கடன் வழங்க பட்ஜெட்டில் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் 100 கலை மற்றும் அறிவியல் மற்றும் பொறியியல் கல்லூரிகளில் திறன் ஆய்வகங்கள் அமைக்க 200 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.